Welcome to our channel. Madras High Court exam பற்றிய முக்கியமான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அதாவது நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா three two thousand twenty four. எந்த டேட்னா fifteen one two thousand twenty ஃபோரில் கொடுத்த நோட்டிஃபிகேஷன். போஸ்ட் ஆஃப் டிரைவர், இப்போ டிரைவர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஜனவரி மாதம் வந்த நோட்டிஃபிகேஷன் அது. உங்களுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதிருப்பீங்க, ப்ராக்டிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணியாச்சு, அவங்களுக்கான ரிசல்ட் இது. ஸோ இப்போ எழுதுனவங்க குழப்பிக்க வேணாம். ஸோ இப்போ அவங்க எழுதுனவங்களுக்கு ரிசல்ட்டுக்கு ஓரல் டெஸ்ட் யார் யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர்த்து லிங்கை டச் பண்ணிங்கன்னா உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அதில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ஓரல் டெஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் டேட் செக் பண்ணிக்கோங்க. Fifteen one two thousand twenty ஃபோரில் வந்தது. இவங்களுக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. Practical exam cut off marks கூட கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வரும்னு ஒரு அனலிசிஸ் கூட அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரல் டெஸ்ட்டுக்கு யாரெல்லாம் கூப்பிட்ருக்காங்க. டேட் பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட் டேட்டு தேர்ஸ்டே அன்னைக்கு nineteen twelve two thousand twenty four, பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொரு டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க யார் யாரெல்லாம் போய் ரிப்போர்ட் பண்ணணும், ரிப்போர்ட்டிங் டைம் நைன் ஏஎம். இங்கே உங்கள் நேம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Next twenty twelve two thousand twenty four அடுத்த நாளே ஃப்ரைடே அன்றைக்கும் சில பேரை கூப்பிட்ருக்காங்க. உங்களுக்கும் ரிப்போர்ட்டிங் டைம் நைன் ஏஎம் தான். உங்கள் நேம் இங்கே இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஓரல் டெஸ்ட்டுக்கு போகும்போது என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு கொடுத்துருக்காங்க. Candidates who have given undertaking at the time of practical test for production of certificates are required to bring their respective certificates. நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலுக்கு கொண்டு போன எல்லா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருப்பீங்க இல்லையா, அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் ஓரல் டெஸ்ட்டுக்கு. அது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகல அப்படின்னா உங்கள் நேம் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Strictly instructed to bring the original certificates. நீங்கள் வந்து ஒரிஜினல் வேறு எங்கேயாவது கொடுத்துருந்தாலும் தயவுசெய்து வாங்கிடுங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கணும். தென் அது கூட self attested xerox copies of the certificates. Self attested xerox காப்பீஸ்னால் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போகிறீங்களோ எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துக்காங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பீஸில் நீங்கள் சைன் போடணும். அந்த டேட்டில் உங்கள் சைன் இருக்கணும். அதுதான் செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸு. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துகிட்டு போனாலும் எல்லாமே ஒரு காப்பி நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு அதில் உங்களோட சிக்னேச்சர் போடணும், வித் டேட்டோட போடணும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு technical qualifications, transfer certificate, community certificate, P S C M certificate, destitute widow certificate, disability certificate, அப்புறம் வேறு ஏதாவது நீங்கள் கிளைமிங் கொடுத்துருக்கீங்க, ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டு, டிரைவிங் லைசன்ஸ், இது எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் வித்தவுட் ஃபெயில். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க.
சப்போஸ் ஏதாவது கிரிமினல் கேஸ் இருந்தது அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஓரல் டெஸ்ட் போகும்போது அவங்களுக்கு சொல்லிடணும், அதுக்குரிய ப்ரூஃபும் எடுத்துகிட்டு போயிடணும். ரிலவெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஓரல் டெஸ்ட்டுக்கு அட்மிட் பட பட மாட்டீர்கள். அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. டைம் கிடையாது. No representation of for extension of time for production of any of the documents will be entertain. நான் இந்த சர்டிஃபிகேட் அப்புறம் எடுத்துகிட்டு வந்து தரேன், இங்கே இன்னும் கொடுக்கல அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் டைம் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்க. Mere calling the candidates provisionally for oral test will not confer them any vested right in the selection. அதாவது ஓரல் டெஸ்ட்டுக்கு தான் இப்போ கூப்பிட்றாங்க. ஓரல் டெஸ்ட் முடிஞ்சு தான் உங்களுக்கு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ ஓரல் டெஸ்ட் போகிறவங்க எல்லாரும் நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படி அர்த்தம் கிடையாது. நீங்கள் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அவங்க ஓரல் டெஸ்ட் கூப்பிட்றாங்க, இதில் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஃபைனல் லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் போகிறவங்க ஓரல் டெஸ்ட்டுக்கு தேவையான எல்லாமே தெளிவாக எடுத்துகிட்டு போயிடுங்க. இப்போ வேறு என்ன கொடுத்துருக்காங்க அது இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தலாம். அதாவது அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லிங்க், அதாவது தேர்ட் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா category wise cut off marks for oral test. இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுதுனவங்க கூட இதை நீங்கள் ஒரு ஐடியாக்காக பார்த்துக்கலாம், எவ்வளோ கட் ஆஃப் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், ஜிடிக்கு cut off mark sixty two point six seven, general கேட்டகரியில் வராங்க, விமனு, பிஎஸ்டிஎம் அவங்களுக்கெல்லாம் இந்த மார்க் கொடுத்துருக்காங்க. லோ விஷன் இருக்கவங்களுக்குலாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இந்த சைடு இருக்குது பாருங்கள், last fifty three point three three அந்த மார்க் கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம் ப்ரியாரிட்டிக்கு எவ்வளோ, ப்ரியாரிட்டி ஒன், ப்ரியாரிட்டி டூ இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. பிசிக்கு fifty three point three three, B C other than B C M நாற்பத்தி நாலு, M B C D C fifty one point three three, எம்பிசிடிசிலே சில கேட்டகரியில் forty one point three three கொடுத்துருக்காங்க. எஸ்சி ஃபிஃப்டி, எஸ்சியில் ப்ரியாரிட்டி இல்லைன்னா இந்த மார்க் இருந்தால் கூட எடுத்துக்கிறாங்க பாருங்கள். அதனால் நீங்கள் இப்போ எழுதினவங்க கூட கட் ஆஃப் பற்றி பயந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். அவங்களுக்கு சப்போஸ் நீங்கள் கம்மியாக எடுத்திருந்தா கூட வாய்ப்பு இருக்குது. அவங்கள அந்த இடத்துல ஒரு நூறு கேண்டிடேட் எழுதியிருக்காங்க, அவங்க யாருமே அந்த மார்க் வரலன்னா நீங்கள் கம்மி மார்க் இருந்தாலும் உங்களை கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பயந்துக்கிட்டு இருக்க வேணாம். நீங்கள் ரிசல்ட் வர வரைக்குமே வெயிட் பண்ணலாம். ஏன்னா எப்போவுமே கட் ஆஃப் சொல்லுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் கம்மி மார்க் இருந்தாலும் பயப்பட வேணாம். அதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் என்னென்ன அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க.
Then marks secured by the candidates இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் கண்டக்டட். இப்போ thirty nine two thousand twenty four one டென்லாம் இவங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்க மார்க்கை வந்து அவங்க இங்கே போய் செக் பண்ணிக்கலாம். இந்த செகண்ட் இதில் அதில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் மார்க்ஸ் எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிக்கலில் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கிடச்சிரும். இதில் ஃபஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டவுன்லோட் த கால் லெட்டர். இப்போ நீங்கள் ஓரல் டெஸ்ட் போகிறதுக்குமே உங்களுக்கு கால் லெட்டர் உண்டு. இந்த நைன்டீன் டுவெல் டுவெண்ட்டி டுவெல் போகிறீங்க இல்லையா, தேர்ஸ்டே ஃப்ரைடே, உங்களுக்கு கால் லெட்டர் உண்டு. அதை நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு லிங்க்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட registration number, then date of birth, அங்கே என்ன கேப்சா வருதோ அதை போட்டுக்கோங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இப்போ கொடுத்துருக்க அதே டீட்டெயில்ஸ் தான் வரும். அதாவது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் அதுலேயும் வரும். வேறு ஏதாவது கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறத உங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் கண்டிப்பாக வரும். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல இது வரைக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எப்போ அப்டேட் வந்தாலும் மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே நான் உங்களுக்கு இமீடியட்டாக வீடியோ போட்டுருவேன். ஓகே, thank you for வாட்சிங்.